இன்றைக்கி நான் சங்கரா மீன் குழம்பு தான் செய்கிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ சங்கரா மீன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு, பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இருபது பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை மட்டும் மிக்சியில் கரகரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கால் டீஸ்பூன், உளுந்து கால் டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன், சோம்பு கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் முதல்ல பூண்டை போட்டுக்கலாம். பூண்டு லேசாக கலர் மாறும்போது நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ கலர் மாறிடுச்சு. இப்போ முதல்ல சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயத்தை லேசாக வதக்கிக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் அளவுக்கு வதக்கின உடனே நம்ம நசுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு வதக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் பாதி அளவு வெந்துடுச்சு. இப்போ இந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளியை ஊற்றணும். வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். வெங்காயம் லேசாக கோல்டன் கலர் வரணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவு வதங்கின உடனே நம்ம அரைச்ச தக்காளி விழுதை ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கணும். நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும்.
இப்போ ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் அஞ்சு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது காஞ்ச மிளகாவும் தனியாவும் சேர்த்து அரைச்ச மிளகாய் தூள். ஈக்குவல் ரேஷியோவில் தான் நான் எப்போவும் அரைப்பேன். அந்த மிளகாத்தூள் தான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு எண்ணெயிலேயே அதை நல்லா வதக்கிட்டு கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். நான் கலரி விட்டுக்கிறேன். அப்புறம் மீதி இருக்க புளி தண்ணியையும் ஊற்றுறேன். ஏன்னா அடி பிடிச்சிக்கும், அதனால் கலரி விட்டுட்டு மீதி இருக்க புளி தண்ணியும் அதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு இருக்கும் அந்த கல்லுப்பு. ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு காரம் எதுனா வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருந்தது, ஒரு அரை டீஸ்பூன் தூளுப்பு போட்டுக்கிறேன். கால் டீஸ்பூன் வெந்த வறுத்து அரைத்த வெந்தயத்தூள், கால் டீஸ்பூன் வறுத்து அரைச்ச சோம்புத்தூள், அதே போல் சீரகத்தூள் கால் டீஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். இப்போ சின்னதாக வெல்லம் ஒரு சின்ன துண்டு போட்டுக்கலாம். ரொம்பவும் வேணாம், இனிப்பு கொடுத்துடும். ஒரு சின்ன துண்டு மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம மீனை அதில் போட்டுக்கலாம். இந்த மீன்லாம் ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லை, கடல் மீன்லாம் டக்குன்னு வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோன்னு நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ நான் மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ திறந்து சும்மா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். ருசியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.